அனைவருக்கும் மாலை வணக்கம் உறவுகளே.
எப்படி தெரியுதுன்னு?
தேபரணி இங்கே பாரா, பெருசாக முகம் தெரியல.
ஓ,
தெரியுதா? எப்படி நல்லா தானே தெரியுது?
நல்லா தான் தெரியுது.
என்ன நான் கிட்ட கை வச்சிருக்க, கை பிடிச்சதால அப்படி தெரியுதோ?
ஆ, நீ பிடிச்சிட்டு இருக்கல.
இல்லை.
ம். நீ கிட்ட இருக்கிறதால, நீ கிட்ட இருக்கிறதால அப்படி தெரியுது.
அனைவருக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு பாருங்க உறவுகளே, காலையில் பிடிச்சி செம்ம வேலை உறவுகளே. இன்னைக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் காலையிலே ஷார்ட்ஸில் போட்டேன் பாருங்க. மெலார் வந்து இந்த மிந்திரி மெலார் தோப்பெல்லாம் சுத்தம் படுத்துகிறோம் உறவுகளே. எப்பயே வந்து மிந்திரி கழிச்சுது. ஆனால் மெலாரெல்லாம் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோ இருக்கு பாருங்க உறவுகளே. அந்த மாதிரி வந்து மரம் கழிச்சா அந்த மாதிரி மெலாறு தோப்பு ஃபுல்லாகவே கிடக்கு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து மெலார் வந்து அதிகமாக கிடக்கும் உறவுகளே. எல்லாம் கொள்ளு ஃபுல்லாகவே கிடக்கு. இது வந்து நாங்கள் குத்தகைக்கு எடுத்த கொல்லை. இந்த கொல்லையை வந்து சுத்தம் படுத்தினா தான் உறவுகளே மறுபடியும் வந்து நாங்கள் வந்து கொட்டை பொறுக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க கொட்டை பொறுக்கிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி காலையிலே 4 ஆள் வந்தாங்க. அதோட சேர்த்து நான் என்னால் முடிஞ்ச அப்புறம் நான் சாப்பாடு செய்ய போடல, அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்க இப்படி தான். ஆனால் அவங்க தான் வந்து முக்கால்வாசி வேலை. இன்றைக்கி அவ்வளோவோ நான் வந்து கொல்லையில் அங்கேயும் இங்கேயும் அங்கே கொல்லையில் தென்னை மட்டை எல்லாத்தையும் பொறுக்கி போட்டுட்டு அங்கே எருவு தெளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டு தோப்புக்கு வந்துட்டோம். வீட்டு தோப்புக்கு வந்து இங்கேயும் வந்து செம்ம வேலை உறவுகளே. இன்றைக்கெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கி வெய்ய வர, இன்றைக்கி ஓவராக வெய்யனாலும் வெய்ய, இன்றைக்கி அவ்வளோ வெய்ய அடிக்குது. இன்றைக்கி அக்கினி மாரி, அக்கினி நட்சத்திரமாக, அது அக்கினி நட்சத்திரம்லாம் அது வந்து சித்திரை மாதத்துல தான் வரும், சித்திரை வைகாசியில் தான் வரும். ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, இன்றைக்கி அவ்வளோ வெய்ய அடிச்சது உறவுகளே. என்னால் ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறமேலு இப்போ நாங்கள்லாம் காஃபி போட்டு நாங்கள் எல்லாமே குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு இப்போ மணி 5, ஆமாம் 5:30 ஆகுது உறவுகளே. இனிமேல் ஆளுங்களை வந்து களைச்சி விடணும். ஆனால் வந்து மெலார் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் ஏன் இந்த மாதிரி கொளுத்துறோன்னா, ரொம்ப அதிகமாக மெலார் இருக்கிறதால எங்களால் வந்து அள்ளி அள்ளி வந்து ஓரம் மரம் எவ்வளோ தான் வைக்க முடியும். அது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் சரி அப்போனா பொட்டைக்கு பொட்டைன்னா மிந்திரி அவ்வளோ கிட்டக்கு இல்லாத இடத்துல பொட்டைன்னு சொல்லுவோம் நாங்கள். பொட்டைக்கு பொட்டை அப்படியே அள்ளி வச்சு நாங்கள் வந்து கொளுத்துறோம். மிந்திரி மெலாரை வந்து கொளுத்துனோம்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக முடியும், அவங்களுக்கும் ஈஸியாக முடியும், எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக முடியும் உறவுகளே. அதனால தான் இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பற்ற வச்சு நடு சென்டரில் முந்திரி மலர், இது முந்திரி மரம் இருக்கு இல்லையா, எங்கள் ஊர் சைடெலாம் முந்திரி தான் எல்லாமே, முந்திரி விவசாயம் தான் எங்கள் ஊர் சைடு. இது நம்ம வந்து மோட்டர் கொல்லி தண்ணி இருக்கிறவங்க நம்மள மாதிரி தென்னங்கன்று இந்த மாதிரி புளிச்சக்கீரை அப்புறம் உளுந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் விதைப்போம். நாங்கள் தண்ணி இருக்கிறவங்க விதைப்போம், தண்ணி இல்லாதவங்க வந்து விதைக்க மாட்டாங்க. எல்லாமே வெறும் முந்திரி தான். ஏதோ மானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மானம் பார்த்த பூமி அப்படின்னு தான். ஆனால் தண்ணி இருக்கிறவங்க நாங்கள் எது வேணால், நானும் நெல் நட்டிருக்கேன், இன்னும் என்னென்னமோ. ஆனால் நெல் இந்த என்னது சோளம், அப்புறம் தீவன புல்லு, மாடு வச்சிருக்கிறதால தீவன புல்லு எல்லாமே வந்து உறவுகளே நாங்கள் வந்து எல்லாருமே வந்து செஞ்சுருக்குறோம். நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்கள் விவசாயம் கரும்பு, நான் வந்த புதுசுலாம் கரும்பு போட்டிருக்காங்க, எல்லாமே போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து முந்திரி மட்டும்தான். ஏன்னா அங்கே தண்ணி வசதி அவ்வளோ கிடையாது. காலில் பிடிச்சி செம்ம வேலை உறவுகளே. ஆமாம், அதுவும் அனல் அப்படியே கிட்டே போக முடியல, அப்படியே முகம்லாம் எரியுது திக்கு திக்குதுன்னு. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு காலில் பிடிச்சி செம்ம வெயில் உறவுகள். வெயிலோட இல்லாத அனல் வேற, அனல் வேற கொதியாக கொதிக்குது, கிட்டே போக முடியல. ஒரு அனல்லே யாருமே அடுப்படிக்கிட்ட கூட நிற்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி எரியிற அனல்கிட்ட போய் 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 நம்ம போகணும், ரொம்ப கஷ்டம் உறவுகளே. விவசாயம் பண்ணுற சேனலுக்கு வந்து எல்லாருமே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, ஆனால் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி இருந்தாலும் விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க உறவுகளே. ஏன்னு சொல்கிறேன்னா விவசாயம் பண்ணுறவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? வெயிலில் மழையில். ஏன் நானே இவங்க ஒரு நாள் கூட இவங்கெல்லாம் வீட்டிலே இருந்ததே கிடையாது. எப்போ பாரு ஒரு நாள் கூட விவசாயம் பண்ணாத எல்லாமே நம்ம எப்படியும் போய் ஒரு கூலி வேலைக்கு போனால் தான் அவங்க வீட்டிலாம் சாப்பாடு ஒலை அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ என் வீட்டில் எங்கள் வீட்டில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி ஆள் வச்சு வேலை செஞ்சு அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் யாருமே வெளியில் படித்தவங்க யாரும் கிடையாது, வெளியில் யாரும் போகிறது கிடையாது. எல்லாம் நாங்களும் வந்து இந்த விவசாயம் பண்ணாதான் எங்களுக்கும் சாப்பாடு. அந்த மாதிரி இதில் விவசாயம் பண்ணி ஏதோ அதில் 10 ரூபா கிடைச்சாதான் எங்கள் வீட்டில் அடுப்பு எரியிற மாதிரி தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் எல்லாமே அப்படி தான் வருவாங்களே. எல்லாமே விவசாயத்தை நம்பி தான் வாழுது. ஆனால் விவசாயம் வந்து நமக்கு வந்து யாருக்கும் அவ்வளோ வந்து என்னமோ 10 ரூபா முதல் போட்டால் நமக்கு வந்து அந்த எப்படி எங்களோட கூலி இருக்குது தெரியுமா, எங்கள் வீட்டில் இருக்க கூலி அதுதான் மீறுது. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வேலை செய்கிறவங்க மனம் கொண்டாத நம்ம வச்சுருந்தா அனுப்பிவிடணும். ஏதோ முன்ன பின்ன ஒரு 2-3 மூட்டை 4 மூட்டை 5 மூட்டை கொட்டை காய்ச்சுதுன்னா அதை வச்சு நம்ம ஏதோ ஆளுங்களுக்கு கூலி கொடுத்தாலும் கொண்டாலும் ஏதோ விவசாயிங்க கஷ்டப்படாத நம்ம கடவுள் வந்து நமக்கு படி அளந்தாலே கடவுள் போதும்னு நினச்சிக்கிட்டு நம்ம போக வேண்டிதான். இதான் ஒரு விவசாயத்தோடைய நிலவரமே இதுதான். எப்பயுமே நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து விவசாயத்தில் கிடைக்கிறதே கிடையாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணி எடுத்து போடுறவங்களுக்கு தயவு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. எல்லாமே வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. என்ன லைக் பண்ணுறீங்கன்னா ஆடல் பாடல் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறவங்களுக்கு தான் நீங்கள் நல்லாமே சப்போர்ட்டு, அதுக்கு தான் லைக் கனமாக விழுது, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் நம்ம விவசாயம் பண்ணி போகிறவங்களுக்கு அதிகமாக லைக்கு சப்போர்ட் எதுவுமே வரமாட்டேங்குது உறவுகளே. சும்மா மிஞ்சி போனால் 3000 வியூஸ் 4000 வியூஸ் இப்படி தான் போகுது. அதிக வியூஸு யாருக்குமே கொடுக்கறது கிடையாது. இதே நம்ம டான்ஸ் ஆடி போட்டோம்னா 1 மில்லியன் 2 மில்லியன் 3 மில்லியன் சொல்லிட்டு அப்படியே போகுது. ஆனால் நம்ம விவசாயம் பண்ணி போகிறவங்களுக்கு யாருக்குமே அவ்வளோ ரீச்சே ஆக மாட்டேங்குது உறவுகளே. அது ஏன்னே எனக்கு தெரியல. தயவுசெய்து வந்து விவசாயம் பண்ணி போகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
கிட்ட ரொம்ப போவாதாயா? ஆ ஆ அது மேலே போடு, வரேன். போடாயா வரேன். அண்ணி இந்த ஓரமே வச்சிரு. நீ ஏன் நீம்மா தூரம் போயிட்டு இருக்கிற? ஏன் இந்த ஓரமாகவே எடுத்து வச்சிரு அண்ணி. அங்கே ஒரு பொட்டை கிடக்காது, அப்படியே அதில் கொளுத்திக்கும். ஆனால் இந்த இடத்த மாடு வரும், அதனால இங்கே வைங்க. இதில் வை அண்ணி. நல்லா வேலி வர நல்லா அழுத்தி வை அண்ணி.
நான் அதை இட்டு போய் சத்த விட்டு வரியா நீ?
எங்கே போய்?
வீட்டுக்கு தான். ஊருக்கு போகிறாளாம்.
வீட்டுக்கு போயிட்டு விட்டுட்டு வரணுமா?
என் நாத்தனா வீட்டுக்காரர் மருமகன் மோவன் வெளிநாட்டு போகிறாங்க.
ம் போறியா?
ஆமாம், அப்புறம் இது மட்டுமா நாளைக்கு எத்தனை செஞ்சுக்குவோம்.
இப்போ எல்லாம் ஒன்றா போகிறீங்களா நீ?
ஆ, எல்லாம் ஒன்றா தான் போகணும். இந்த அப்புறம் செத்தச்சு அப்புறம் முன்ன பின்ன தான் ஆகும். விடு, எல்லாருமே விடு. அப்புறம் ஏன் நான் கோசமா அப்புறம் முட்டுமா எனக்கு முட்டுமா?
சரி, அப்போ அள்ளி போடுன்னு கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் நான் அள்ளி போட்டுமா இப்போ.
ம் அண்ணி போட்டு போங்கப்பா, போங்க.
ஒருத்தர் முன்ன பின்ன கஷ்டமாக இருக்கும்.
இதுனா கும்பலாக எல்லாம் போயிடுவீங்க இல்லை பேசிக்கிட்டே?
ஆமாம் ஆமாம், பேசிக்கிட்டே போடுவோம். நாங்கள் அப்போ மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்க மாட்டோம், செஞ்சுக்கிறோம். வா, எல்லாரையும் விடு. போட்டு மணி 6 ஆகிடும். அதெல்லாம்
காஞ்சி ஒரு மணி போட்டாங்க.
அது மட்டும் அள்ளி போட்டு வாங்க போகலாம்.
அவங்க நல்லா போகல.
எல்லாம் தான். அப்புறம் நமக்கு வேணாம் எல்லாம் தான். வாங்க, கொஞ்சம் தள்ளிக்கப்பா.
உள்ள தள்ளி போறாங்க கிடக்கு.
வாங்க.